அணு மற்றும் அணுக்கரு இயற்பியலில் பயிற்சி கணக்கு 11வது ப்ராப்ளம். தொல்லியல் பகுதி ஒன்றிலிருந்து, தொல்லியல் பகுதினா ஆர்கியாலஜிக்கல் சைட்டு ஒன்றிலிருந்து மரத்தின் கரித்துண்டுகள் கிடைக்கின்றன. ஒரு மரத்தோட மரம் வந்து நல்ல செத்து போச்சு, அதாவது மரம் வந்து பட்டு போச்சு, எங்கள் பாணியில் பட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க, அது உயிர் இல்லாமல் போச்சு. ஓகே, அதிலிருந்து நம்ம மரத்தை வெட்டி கரித்துண்டுகள் தான் கிடச்சிருக்கு. அப்போது இப்போ அதை எது கூட கம்பேர் பண்ண போகிறோன்னா, உயிரோடு இப்போ இருக்க முடியாது, இப்போ இருக்க மரத்துக்கூடால கம்பேர் பண்ணும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மாதிரியில் காணப்படக்கூடிய அளவு 17.5% தான் நம்ம டீகே ஆகாமல் இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போ நம்மலாம் வந்து எல்லா பொருளும் உயிரோடு இருக்கோம் இல்லையா? அப்போ வந்து இந்த கார்பன் வந்து கார்பன் 14 வந்து நம்ம எடுத்துகிட்டே இருப்போம். அப்புறம் நம்ம வந்து செத்து போயிட்டோம், ஒரு செத்து போனோடனே அந்த கார்பன் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டீகே ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி டீகே ஆனதுனால இப்போ இவருக்கு எவ்வளோ மிச்சம் இருக்குது? 17.5%. அதாவது இவ்வளவு தான் நம்ம வந்து டீகே ஆகிருக்கு, ஆகாமல் இருக்குது, மிச்சம் இருக்குது. இதில் இருந்து இந்த மரத்தோட வயசை கண்டுபிடிக்கணும். மரம் எவ்வளோ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? அப்போது முதல்ல கார்பனை வந்து இது நல்லா அப்சர்வ் பண்ணி பண்ணி வச்சதுனால அதோட அளவை நம்ம என்ன எழுதலாம்? 100% எழுதிக்கலாம். தொடக்கத்தில் carbon N naught is equal to 100ன்னு எழுதிக்கலாம். இப்போ மிச்சம் நமக்கு எவ்வளோ இருக்குது டிகே ஆகாமல்? 17.5% மாதிரியில் இருக்குது. அப்போ n is equal to 17.5% எடுத்துக்கலாம். ஓகேயா? இப்போ கார்பன் நிறையா ஆயுட்காலம் கொடுத்துக்க மாட்டாங்க நமக்கு, நம்ம தெரிஞ்சுக்கணும் 5730 இயர்ஸ். நம்ம நிறைய ப்ராப்ளத்தில் இதை செஞ்சுருக்கோம். ஓகேயா? இப்போ நமக்கு இந்த வயசு கண்டுபிடிக்கணும். வயசுன்னா டி கண்டுபிடிக்கணும். டி is equal to என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேயா? இப்போது நமக்கு ரேடியோஆக்டிவ் லா ஆஃப் டிகே வந்து கதிரியக்க சிதைவு விதிப்படி என்ன formula? N is equal to N naught into e power minus lambda t. இதை நம்ம படிச்சிருக்கோம். ஓகேயா? அப்போது நான் இதை இங்கே கொண்டு வரேன். N by N naught is equal to e power minus lambda t. ஓகேயா? ஸோ என் not by என் மாற்றிருக்கேன். By n is equal to e power lambda t. நமக்கு என்ன வேணும்? லாம்டா டி தான் வேணும். அப்போது ரெண்டு பக்கமும் லாக் எடுக்க போகிறோம். Taking log on both sides. அப்போது லாக் ஆன் போத் சைட்ஸ். அப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னா, log e to the base N naught by n is equal to lambda டின்னு கிடைக்கும். லாம்டா டின்னு கிடைக்கும். நமக்கு என்ன வேணும்? இந்த டி தான் வேணும். ஓகேயா? Therefore t is equal to, இதே இது நம்ம முன்னாடி செஞ்சுருக்கோம், 1 by lambda into ln N naught by என்னு கிடைக்கும். ஓகேயா? இது வந்து இந்த லானை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம 10 டு the பேஸாக வந்தால் தான் நம்ம ப்ராப்ளம் செய்ய முடியும். அதை மாற்றணும்னா நம்ம 2.303 கொண்டு மல்டிப்ளை பண்ணணும். ஓகேயா? இப்போ முதல்ல இப்போ 1 பை லாம்டாவை பார்ப்போம். 1 பை லாம்டாவை பார்க்கணுன்னா நமக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். T half is equal to 0.6931 by லேம்டாங்கிறது தெரியும். ஓகேயா? அப்போது நமக்கு 1 by lambda is equal to T half by 0.6931. அப்போ இந்த ஒன் பை லேம்டாக்கு பதிலாக நான் என்ன போட போகிறேன்? Therefore T is equal to T half. T half என்ன? 5730 years. 5730 by 0.6931. ஓகேயா? 6931 இன்ட்டு, இப்போ லானை நான் மாற்றலாம் போகணும். மாற்றினா எனக்கு 2.303 into log 10 to the base N naught by என்னன்னு இருக்கும். ஓகேயா? Log 10 to the base N naught by N. ஓகேயா? இப்போது முதல்ல இதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கிடுவோம். இதுக்கு டென் not வந்து என்ன? 100. என்னென்ன? 17.5. அப்போது that is equal to 5730 into 2.303 into log 100 by 17.5. ஓகேயா? ஹண்ட்ரடோட லாக் பார்த்துருக்கேன். அதாவது த்ரீ டிஜிட் இருக்குது, 2.30000. 17.5 பார்த்துருக்கேன், 1.2430. லாக் பார்த்து சப்ட்ராக்ட் பண்ணி ஆன்டி லாக் பார்த்தா 5.715. ஸோ அடுத்த ஸ்டெப் நான் என்ன எழுதுவேன்? ஸோ இங்கே மறந்துட்டேன், 0.6931. ஓகே, அடுத்த step 5730 into 2.303 into log இதை எழுதணும், 5.715 divided by எனக்கு என்ன? 0.6931. ஓகேயா? 0.6931. ஓகேயா? இப்போது நான் லாக் பார்க்குறேன். 5730, ஃபோர் டிஜிட் இருக்கிறனால 3.7582 பார்த்துருக்கேன். ஓகேயா? 3.72 பார்த்துருக்கேன். அடுத்து 2.303 பார்த்துருக்கேன். 7570 பார்த்துருக்கேன். ஆட் பண்ணியிருக்கேன். தென் இதை சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். பண்ணால் எனக்கு 4.1588 வருது. ஓகேயா? 1588 வந்தால் இப்போ நான் ஆன்டிலாக் பார்க்கும்போது 15இல் எயிட் எயிட் பார்க்கணும். அப்போது 1.441 into 10 raise to 4 years. That is equal to T is equal to 1.441 into 10 raise to 4 ஆண்டுகள். ஓகேயா? அப்போது இந்த கரித்துண்டோட வயது என்ன? இதை இப்படி பார்த்துருமா? 14410 ஆண்டுகள். ஓகேயா? அப்போ இவ்வளோ வருஷம், எவ்வளோ பழமையான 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 வருஷம், வயசு. ஓகேயா? Thank you.